மெடிக்கலி மிராக்கில் ஸ்டோரி சிரிப்பதற்கு மட்டும் படித்தது ஒரு நாள் ஒருவரின் இடதுகால் நீல நிறத்தில் மாறிவிட்டது பயந்து போய் ஊரில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்டார் பரிசோதனை செய்துவிட்டு காலில் விஷம் ஏறிவிட்டது என்றும் காலை அகற்ற வேண்டும் எனவும் சொல்ல அதிர்ச்சி அடைந்த அவர் தயக்கத்துடன் வேறு வழியின்றி காலை எடுத்துவிட ஒத்துக்கொண்டார் சில நாட்களுக்கு பிறகு வலது காலும் நீல நிறத்தில் மாற மீண்டும் அதே மருத்துவமனைக்கு சென்றார் வலது காலிலும் விஷம் ஏறிவிட்டது என்று சொல்லி அந்த காலையும் அகற்ற வேண்டும் என மருத்துவர் சொல்லிவிட நொந்து போன அவர் அதற்கும் ஒத்துக்கொண்டார் இரு கால்களையும் இழந்து கட்டைக் கால்களுடன் நடமாட ஆரம்பித்த அவர் சில நாட்களுக்குப் பிறகு மீண்டும் அதிர்ச்சி கட்டை கால்களும் நீல நிறத்தில் மாறிவிட பதற்றத்துடன் மருத்துவரை அணுக மருத்துவருக்கு கட்டைக் கால்களில் விஷம் எப்படி ஏறியது என்று ஒரே ஆச்சரியம் மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து அனைத்து வகையான உடல் பரிசோதனைகளையும் முடித்த பின் மருத்துவர் சொன்னாரு ஐயா உங்கள் லுங்கி சாயம் போகிறது மன்னித்து விடுங்கள்